என் வாழ்க்கையெல்லாம் வந்து ஒரு கொடூரமான வாழ்க்கை.
ஆ.
எங்கள் வீட்டு அம்மா வந்து குழந்தை பிறக்கும்போது ஹாஸ்பிட்டலில் முடியாமல் தான் இறந்தே போனாங்க. இங்கேருந்து தூக்கட்டி தூக்கிட்டு போயிட்டு இருந்தோம்.
ம்.
sitheri போய் சித்தேரிக்கே நூற்றி எட்டு வசதி கேட்டு பார்த்தாச்சு, கிடைக்கல.
ம்.
அரூர் வரைக்கும் பைக்கிலே கொண்டு போனோம். ரெண்டு கிலோமீட்டர் பிள்ளைங்க நடந்து தான் டெய்லியும் சாயந்தரம் காலையில் போய் வருது ஸ்கூலுக்கு.
ம்.
அது இல்லாமல் பத்தாவது பன்னெண்டாவதுக்கு sitheri, சித்தேரிக்கு இங்கேருந்து பன்னெண்டு கிலோமீட்ரு.
sitheri. ஆ. ஆ.
அதுவும் பிள்ளைங்க நடந்து தான் போய் படிக்குது, நடந்து தான் வருதுங்க,
ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் படிச்சுட்டு வராங்களா?
நடந்து தான் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. பார்த்தோம்னா பைக் வச்சுருக்கிறீங்க மட்டும்தான் டூ வீலர் பயன்படுத்தி போகிறாங்க.
ம், ம்.
மற்றவங்க எல்லாம் பெரியவங்க முதல் சிறியவங்க வரை நடந்து தான் அத்தியாவசிய பொருள் வாங்க போயிட்டுருக்காங்க. தும்பல் sitheri
உங்கள் பக்கத்தில் டவுன்னா எந்த ஏரியாண்ணா டவுன் உங்களுக்கு?
டவுனுன்னா இங்கேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்ரு வரும் தும்பல்.
தும்பல். ஆ.
தும்பல் போகலாம் அத்தியாவசிய பொருள் வாங்க.
ஆ, ஆ.
மற்ற office work, panchayat office, B O office எல்லாம் வந்து sitheri பன்னெண்டு கிலோமீட்ரு நடந்து தான் போய் ஆகணும்.
ம். இது எந்த மாவட்டம் சேர்ந்தண்ணா? தருமபுரியா சேலமா?
dharmapuri மாவட்டம் sitheri மலை.
ம்.
பேங்க்கில் போய் லோனு கேட்டால் மேனேஜர் சொல்கிறாரு, மலைக்கு கொடுத்துட்டு நம்ம எப்படிப்பா ஏதாவது கட்டலைன்னா போய் பார்க்குறது, நம்ம எப்படிப்பா அந்த ஏரியாவை போய் பார்க்குறது, அதனால் பக்கமாக கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
உடம்பு சரியில்லைன்னா பைக்கை வச்சு கொண்டு போய் தும்பல் கொண்டு போய் ட்ராப் பண்ணால் தான், ஹாஸ்பிட்டல் பார்த்தா தான்.
ம்.
இதுதான் வாழ்க்கை.
தும்பல்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போகணும் இங்கேருந்து. உடம்பு காய்ச்சல்லாம் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போகணும்.
போனால் தான் போனால் தான் ஈஸியான வேலை தான். கவர்மெண்ட்டு பார்த்து மனசை வச்சா ஒரு பஸ்ஸு விடலாம். ஆனால் யாரும் அதை எவ்வளோ கொடுமையான ரோடெல்லாம் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
கல்வராயன் மலையிலலாம் எவ்வளோ பெரிய இடத்துலலாம் ரோடு போட்டு வச்சுருக்காங்க.
ம், ம்.
ஆனால் இவ்வளோ சாதாரண ரோட்டுக்கு ஒரு பஸ் விடுறதுக்கு கவர்மெண்ட்டு யோசிக்குது, என்ன காரணம்னு தெரில.
இப்போ நீங்கள் ஆரம்ப காலத்தில் வாழ்ந்த வீடாங்கண்ணா அது?
ஆமாங்க. என்னுடைய பெயர் ராஜகோபால்.
இது இந்த ஊர் என்ன ஊருங்கண்ணா? அந்த ஊர் பேர் என்னங்கண்ணா?
மோட்டு உழவு.
மோட்டு வளவு. இந்த ஊரில் எத்தனை குடும்பம்ண்ணா இருக்கும் சுமார்? எத்தனை குடும்பம் வாழ்ந்துட்டுருக்கீங்க?
ஒரு நாற்பது குடும்பம் இருக்கும்.
நாற்பது குடும்பம். நான் வர்ற வழியில் பார்த்தா பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு வீடு தான் அது வரைக்கும் பார்த்துருக்கேன். இன்னும் மேலே குடும்பம் வீடு இருக்குங்களா?
அவங்கவுங்க தோட்டத்துலேயே எல்லாம் வீடு கட்டிக்கிட்டாங்க.
ஓ, இதுக்கு மேலே போனால் என்ன வீடு இருக்காங்கண்ணா?
ஆ இருக்கு.
இதுக்கு மேலே போனாவா?
ம் மேலே ஒரு இன்னும் நாலஞ்சு வீடு இருக்குது.
ஓ, நான் பாதி தூரம் போனேன், அந்த இடத்துல ஃபாரஸ்ட் மாதிரி இருந்துச்சு.
ம் அது ஃபாரஸ்ட்டை சுற்றி இது இப்படி மேலே வருது. மேல் பக்கம் இருக்காங்க, அந்த இடத்துல இருக்காங்க.
ஓ. ம்.
இங்கே வந்து அங்கங்கே மேடு பள்ளம் இருக்கிறதுனால, ஓடை தாண்டி இருக்கிறதுனால ஒரு இடத்துல இருந்து தோட்டத்துக்கு வந்து விவசாயம் பண்ண முடியாதுன்னு அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க தோட்டத்துலேயே வீடு கட்டிக்கிட்டாங்க.
ம். ம்.
அதுதான் பிரச்சனை.
ம்.
டெய்லியும் காலையில் தூங்கி எந்திரிச்சு ஊருக்குள்ளே இருந்து தோட்டத்தில் வந்து வேலை செய்கிறதுக்காக வேண்டி தோட்டத்துலேயே இருந்தால் தூங்கி எந்திரிச்சு அப்படியே வேலை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அவங்கவுங்க தோட்டத்துலேயே வீடு கட்டிக்கிட்டாங்க.
ம். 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 ம்.
அதான் மேட்ரு.
உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்காண்ணா அந்த கிராமத்தில்?
வசதி கொஞ்சம் பற்றாக்குறை தான் இருக்குது.
ம். பஸ் வசதியெல்லாம் இருக்கா? பேருந்து வசதிலாம்?
பஸ் வசதியெல்லாம் இல்லை. ரோடு போட்டு நாலஞ்சு வருஷம் ஆச்சு.
ஆ ஆ.
எல்லாம் பல முறை கேட்டு பார்த்தாச்சு.
ம். ம்.
இது வரைக்கும் எந்த அதிகாரியும் கண்டுக்கிறதில்ல, அரசியல்வாதியும் கண்டுக்கிறதில்ல.
ம்.
நாங்களும் பயங்கரமாக கிராமத்தில் மக்கள் நிறையா போராடி பார்த்தாச்சு.
ம். ம்.
போராட்டம் ஒன்று தான் பண்ணலை.
ம்.
எல்லா அதிகாரிக்கிட்டே விண்ணப்பம் கொடுத்து பார்த்தாச்சு.
ம்.
ஏதாச்சும் செய்கிறேன், அடுத்த வாரம் வந்துருன்னு தான் சொல்கிறாங்க, அடுத்த மாதம் வந்துருன்னு தான் சொல்கிறாங்க.
அதான் ஜல்லி மட்டும் கொட்டியிருப்பாங்க போல் கீழே.
ஆ இப்போ ஒரு பஞ்சாயத்து போர்டில் கொஞ்சம் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ம். இன்னும் தார் ஊற்றலை.
அதான் அதான் ஒரு பாலத்தாண்டையெல்லாம் தண்ணியை சின்ன பிரிட்ஜாக போட்டு கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
அதை இடித்து எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுச்சு. வரும்போது பார்த்துருப்பீங்களே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
இப்போ அதில் ஒரு லாரி போகிறது இந்த வருஷம் கலங்க எடுத்துகிட்டு போகிறதுனா டிராக்டரில் எடுத்துகிட்டு போய் கொட்டி எடுத்துகிட்டு போகணும்.
ம். ம்.
இங்கே கலங்க வைக்கிற வேலைக்கு எந்த வருமானம் நிற்க போகுது? எல்லா வண்டிக்காரங்களுக்கும் ஆளு கூலிக்கும் போயிடுது.
ம். ம்.
வருஷமெல்லாம் கஷ்டப்பட்டு வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்குது போல.
ம். கஷ்டப்பட்டு விளைவிச்சாலும் அதை கொண்டு போகிறதுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி அந்த அளவுக்கு கச்சிதமாக கிடையாது உங்களுக்கு.
எல்லாம் ரொம்ப பிரச்சனை.
ம்.
இப்போ ஜல்லி ரோடு போட்டு கொடுத்தாங்க, அது கான்ட்ராக்ட்காரங்க ஒழுங்காக போடல.
ம். ம்.
அவங்க சௌகரியத்துக்கெல்லாம் அரையும் குறையுமா போட்டு விட்டு போயிட்டாங்க.
ம்.
நிறைய பிரச்சனை, வாழ்க்கையே பிரச்சனை தான் மலை ஏரியா ஃபுல்லாக.
இந்த மலை கிராமம் உருவாகி எத்தனை எத்தனை வருஷம்ண்ணா இருக்கும்? நீங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இங்கேயே தாங்களா? இந்த கிராமத்தில் தாங்களா?
நம்ம தாத்தா தாத்தாவுடைய அப்பா மூணு தலைமுறையாக தெரியுது எனக்கு.
ஓ! அப்போ
அதுக்கு முன்னே கூட இருந்திருக்கலாம்.
அப்போ இருந்தே ஜனத்தொகை இவ்வளோ தான் இருந்துச்சுங்களா? இல்லை அதிக பேர் இருந்து இப்போ காலி பண்ணிட்டு வெளியூர் போயிட்டாங்களா? இல்லை எப்படி?
இல்லை, அப்போ இருந்து இப்போ அதிகரிச்சுட்டு தான் வருது,
ஓ! அதிகரிச்சுட்டு தான் வருது. ஓ!
குறைவெல்லாம் இல்லை.
ஏன்னா ஒரு சில கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இரநூறு குடும்பம் வாழ்ந்த இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா பாதி பேரெல்லாம் வசதி இல்லாதனால ஊரை காலி பண்ணிட்டு போய் ஒரு பத்து குடும்பம் இருபது குடும்பம் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க மலை கிராமத்தில், நிறைய கிராமத்தில்.
அந்த மாதிரி இப்போ இந்த ஏரியாவில் இல்லை.
ம்.
இந்த ஏரியா இன்னும் இருக்க இருக்க வளர்ச்சி ஆகிட்டு தான் இருக்குது.
ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இங்கே இருக்கிற பிரச்சனைன்னு வந்து இன்றைக்கி பிள்ளைங்கெல்லாம் படிக்கிறதுக்கு, போக்குவரத்துக்கு மெயினாக பஸ் வசதி இல்லை.
ம். ம். ம்.
அதுதான் பிரச்சனை. ஒரு ரெண்டு மூணு சிங்கிள் பஸ் விட்டாங்கன்னா நல்லா தான் இருக்கும்.
ஒரு சின்ன மினி பஸ் கூட கிடையாது.
எதுவுமே கிடையாது.
இப்போ ஸ்கூல் போ இப்போ பசங்க ஸ்கூல்லாம் எங்கண்ணா போய் படிக்கிறாங்க?
பேசி பார்த்தாச்சு. இப்போ இங்கே எலிமெண்ட்ரி ஸ்கூல் எ எட்டாவது வரைக்கும் இருக்குது.
எந்த இடத்துல அது இருக்குது?
மன்னூர்.
அது எவ்வளோ தூரம் போகணும் இங்கேருந்து உங்களுக்கு?
இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வருது.
நடந்து தான் போயிட்டு வரணும் பசங்க.
நடந்து தான் போகிறாங்க.
ஓ!
ரெண்டு கிலோமீட்டர் பிள்ளைங்க நடந்து தான் டெய்லியும் சாயந்தரம் காலையில் போய் வருது ஸ்கூலுக்கு.
ம்.
அது இல்லாமல் பத்தாவது பன்னெண்டாவதுக்கு sitheri.
sitheri. ஆ.
சித்தேரிக்கு இங்கேருந்து பன்னெண்டு கிலோமீட்ரு.
ஆ.
அதுவும் பிள்ளைங்க நடந்து தான் போய் படிக்குது, நடந்து தான் வருதுங்க.
ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் படிச்சுட்டு வராங்களா?
நடந்து தான் போயிட்டு வந்துட்டுருக்காங்க.
பாவம்ண்ணா. இப்போ டெய்லி அப்படி தான் போயிட்டு வராங்களா?
ஆமாம், டெய்லியும் போயிட்டு வராங்க. அங்கே ஹாஸ்டலில் இருந்தால் அங்கேயே தங்கி இங்கே தங்கிக்குவாங்க.
ம்.
ஹாஸ்டல் இல்லாத பிள்ளைங்கள்லாம் நடந்து தான் போய் வந்துட்டுருக்காங்க.
ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அவங்க அஞ்சு ஆறு மணி நேரம் நடந்தே ரெண்டு நடக்கிறதுக்கு ஒரு சிங்கிளுக்கு போக ரெண்டரை மணி நேரம், ஈவினிங் வர்றதுக்கு ரெண்டரை மணி நேரம்.
ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் ஆகும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்படி அந்த இடம்?
இன்றைக்கி பார்த்தோம்னா பைக் வச்சுருக்கிறீங்க மட்டும்தான் டூ வீலர் பயன்படுத்தி போகிறாங்க.
ம் ம்.
மற்றவங்க எல்லாம் பெரியவங்க முதல் சிறியவங்க வரை நடந்து தான் அத்தியாவசிய பொருள் வாங்க போயிட்டுருக்காங்க. தும்பல், sitheri.
உங்கள் பக்கத்தில் டவுன்னா எந்த ஏரியாண்ணா டவுன் உங்களுக்கு?
டவுனுன்னா இங்கேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்ரு வரும் தும்பல்.
தும்பல். ஆ
தும்பல் போகலாம் அத்தியாவசிய பொருள் வாங்க.
ஆ ஆ.
மற்ற office work, panchayat office, B E O office எல்லாம் வந்து sitheri பன்னெண்டு கிலோமீட்ரு நடந்து தான் போய் ஆகணும்.
ம். இது எந்த மாவட்டம் சேர்ந்தண்ணா? தருமபுரியா சேலமா?
dharmapuri மாவட்டம் sitheri மலை,
ஓ, dharmapuri மாவட்டம். என்ன தாலுக்காண்ணா வரும் அது?
பாப்பிரெட்டிப்பட்டி தாலுகா.
பாப்பிரெட்டிப்பட்டி. ம். உங்கள் ஹாஸ்பிட்டல் வசதிலாம் எந்த மாதிரிண்ணா? ஏதாவது நோய் நொடினா?
ஹாஸ்பிட்டல் வசதியெல்லாம் அதான் ரொம்ப கொடூரமான உடம்பு சரியில்லாத சூழ்நிலையில எல்லாம் பைக்கில் வச்சு ட்ராப் பண்ணி தான் தும்பல் போகணும், இல்லைன்னா sitheri போகணும்.
ம். பைக்லாம் வர்றதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் எப்படிலாம் இப்போ போயிட்டு வந்தீங்க?
ஐயோ, என் வாழ்க்கையெல்லாம் வந்து ஒரு கொடூரமான வாழ்க்கை.
ஆ.
எங்கள் வீட்டம்மா வந்து குழந்தை பிறக்கும்போது ஹாஸ்பிட்டலில் முடியாமல் தான் இறந்தே போனாங்க ஃபஸ்ட்டு.
ஓ, அப்படிங்களா?
ஆமாம், இங்கேருந்து தூக்கட்டி தூக்கிட்டு போயிட்டு இருந்தோம்.
ஆ. ம்
sitheri போய் சித்தேரிக்கே நூற்றி எட்டு வசதி கேட்டு பார்த்தாச்சு, கிடைக்கல.
ம்
அரூர் வரைக்கும் பைக்கிலே கொண்டு போனோம்.
ம். பிரசவ வலி எடுத்தவங்கள.
ஆமாம், ரொம்ப கொடூரம் அதெல்லாங்க.
ம் ம்
அப்பவும் ஒரு டைமு யூடியூப்பில் இந்த மாதிரி வீடியோ கொடுத்து பண்ணி அப்புறம் ரொம்ப போராட்டத்துக்கு பிறகு ரோடு கிடச்சிது.
ம் ம் ம்
ரோடு கிடச்சி இப்பவும் பஸ் வசதி இல்லை.
ம். இப்போ sitheri கூட பஸ்ஸு கிடையாது.
சித்தேரிக்கு இருக்குது, இங்கிருந்து இல்லை.
இங்கேருந்து கிடையாது உங்களுக்கு.
ரோடு ரொம்ப மோசம்.
இப்போ சித்தேரினா எந்தெந்த ஏரியாலேருந்து sitheri bus வருது?
அரூர், கீரைப்பட்டி, வள்ளிமதுரை இப்படி வந்துடுது சித்தேரிக்கு பஸ்ஸு.
சித்தேரிக்கு. ஆ.
சித்தேரியிலேருந்து இந்தாண்ட சிங்கிளாக இப்போ சின்ன ரோடு போட்டிருக்காங்க.
ம்
அது வனத்துறையிலே போட்டதுனால சரியான ரோடு இல்லை, சரியான மேடு.
ம் ம் ம்
எந்த வண்டி பஸ்ஸெல்லாம் அதில் போகாது.
ம் ம்
ஏதாவது டூ வீலர் டிராக்டர் பயன்படுத்திக்கலாம்.
ம்
அந்த ரோடை இன்னும் கொஞ்சம் நல்லா சீர்திருத்தமாக நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்தா பஸ் வசதி இருந்தால் நல்லாயிருக்கும், பிள்ளைங்க படிக்க வசதி.
ம்
இல்லைன்னா இப்படியே வாழ வேண்டியது தான்.
ம் ம்.
அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சிட்டிக்குள்ளே உட்காந்து அமைச்சருங்க பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது தான். இதுதானே உண்மை நடக்க போகுது, வேறு என்ன நடக்க போகுது?
உங்கள் காலத்துக்கு இதில் கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டீங்க.
ஆமாம், ரொம்ப கஷ்டம்.
ம்.
தண்ணி சரியான தண்ணி இல்லை,
இப்போ குடிநீர்லாம் உங்களுக்கு அந்த சரியாக வசதி கிடையாதுங்களா?
குடிநீருக்கே ரொம்ப கஷ்டம்.
ஆ. இப்போ குடிநீருக்கு என்ன பண்ணுறீங்க இப்போ எப்படி?
அப்படிதான். இங்கே ஒரு கிணறு வெட்டியிருந்தேன், அதுலேயும் தண்ணி சரியாக வரல.
ஆ
இப்போ விற்கிற விலைவாசிக்கே கிணறு வெட்ட முடியல.
ஆ.
வசதி வாய்ப்பு ரொம்ப கொஞ்சம் குறைவு.
ம். மற்றபடி உங்கள் வருமானத்துக்குலாம் எந்த மாதிரி தொழில்ண்ணா பண்ணுறீங்க?
ஆ, கலங்க வைப்பாங்க.
ம்.
அதில் ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் வருஷத்தில் ஒரு பத்தாயிரம் ஐயாயிரம் கிடைக்கலாம் செலவு போய்.
வருஷத்துக்கே அவ்வளோதான் கிடைக்கும். ஆ ஆ ஆ ஆ ஆ.
இந்த வருஷமெல்லாம் ரேட்டு இல்லை சுத்தமாக. கிழங்கு வச்சிங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இருக்கிறத வச்சு அதுவும் மயில் வேறு வந்துருச்சு. இங்கே சிறுதானியமும் விளைய வைக்க முடியல.
ம் ம்
முன்னெல்லாம் சிறுதானியம் விளைஞ்சுது, இப்போ மயில் அதிகமாகி போச்சு.
ம்
சிறுதானியம் விளைய வைக்க முடியல, பாதுகாப்பு பண்ண முடியல.
ம்.
இல்லைன்னா அப்புறம் அன்றாட கூலி வேலைக்கு போக வேண்டியது தான்.
இப்போ நீங்களாம் கூலி வேலைக்கு போயிட்டு தான் வந்துட்டுருக்கீங்க.
ஆமாம், கூலி வேலைக்கு போவோம்.
ஆ. உங்களுக்கு வனவிலங்குகள் தொல்லை தான் இருக்காண்ணா?
ஆமாம், எருமை தொல்லை பன்னி தொல்லை இருக்குது.
ஓ! காட்டெருமை.
ஆமாம்,
எப்படி மனுஷங்களை கொஞ்சம் துன்பு துன்புறுத்துகிற மாதிரி இருக்கா? இல்லை ஆ.
அந்த அளவுக்கு தெரில. நைட்டில் வருது, வெள்ளாமலையும் அழைச்சி எடுத்து போயிடுது.
காட்டெருமை.
ஆமாம்,
உணவு முறைலாம் எந்த மாதிரிங்கண்ணா? சிறுதானியங்கள் பயிர் சாப்பிடுவீங்களா? இல்லை நார்மலாக அரிசி தானா?
சிறுதானியமெல்லாம் இல்லைங்க. அதான் ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் வயல் வச்சுருக்கிறவங்க வயக்காட்டு நெல் தான் எல்லாம்.
ஆ. ம் ம்.
ஆனால் ரசாயனமாக தான் ஆயிடுச்சு.
ம்.
இயற்கைன்றதுக்கெல்லாம் இடமே இல்லை, கிடையாது, எல்லாம் போயிடுச்சு.
இயற்கை விவசாயமே கிடையாது. ம்.
ஏன்னா ஆடு மாடு குறைஞ்சி போச்சு.
ஆமாம் ஆமாம். ஆ.
ஆடு மாடு அதிகரித்தா தான் இயற்கையை கொண்டு வர முடியும்.
ஆமாம்.
அதனால் எல்லாமே கஷ்டத்தில் தான் ஓடிட்டுருக்கு.
ம். ஓ.
கவர்மெண்ட்டில் போய் கேட்டால் ஆயிரத்தெட்டு ஃபார்மர்ஸை கேட்டே கொண்டு போடுறான், கொடுக்குறதில்ல. வெறுத்து போச்சு. நான்லாம் இருபது வருஷமாக ஆட்டு பண்ணை வைக்கலான்னு இது வரைக்கும் முயற்சி பண்ணி பார்க்குறேன்.
ம்.
அதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது.
எதுவும் மானியம் அந்த மாதிரி எதுவும் கொடுக்கல.
ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தள்ளி போட்டுறாங்க.
ம்.
நம்மளே ஏழை, பத்து லட்ச ரூபா ப்ராஜெக்ட் இருக்குது, எட்டு லட்சம் மானியம், ரெண்டு லட்சம் நீ போடுன்னு.
ம்.
ரெண்டு லட்சம் இருந்துச்சுன்னா நம்ம பத்து ஆடு வாங்கி நம்மளே வச்சுட்டு போயிடலாம்
<laughs> ஆமாம், இல்லை இல்லாததுக்கு தான் கேட்குறோம்.
இல்லைங்களா? கவர்மெண்ட்டுக்கிட்ட போய் கேட்குறோம். ஒரு பேங்க்கில் அல்லது கவர்மெண்ட்டு நமக்கு லோனு கொடுத்தா ஒரு ஒரு லட்ச ரூபா ஐம்பதாயிரம் ரூபா அந்த மாதிரி ப்ராஜெக்ட் இருந்ததுன்னா ஏழை மக்கள் வந்து கண்டிப்பாக செய்வாங்க.
ம் ம்.
ஆனால் எடுத்த பத்து லட்சம், அதுவும் ஏதோ ஒரு திட்டம் அறிவிச்சிருக்காங்க, ஒரு கோடி ரூபா ப்ராஜெக்டாக என்னமோ ஒரு திட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி என்எல்எம் மூலமாக பண்ணித்தராங்க.
ம் ம்.
பாப்ரேட் பட்டியலில் ஏதோ ஒரு பக்கம் ஒருத்தர் போடுறாங்களான்னு தகவல் கிடச்சி.
இது மலைவாழ் மக்களுக்கு மட்டும் இந்த மாதிரி ஸ்கீமுங்களா?
இல்லை யார் வேணாலும் செய்யலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ஓ ஓ ஓ ஆ ஆ.
யூடியூப்பில் பார்த்தேன்.
முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஷெட்லாம் அதுக்காக தான் போட்டிருக்கீங்களாண்ணா?
செட்டு ஒரு வேலையாக போட்டேன், அது சாத்தியம் இல்லாமல் போயிடுச்சு.
ஆ, அது கோழி பண்ணை வைக்கிற மாதிரிங்களா? ஓ, போட்டும் போட்டும் பயன்படுத்த முடியல, அப்படியே நிற்கிது.
இப்போ நாலு ஆடு வச்சுருக்கிறேன்.
இப்போ வீடு கூட தொடங்கி அப்படியே நிப்பாட்டிட்டீங்களா? இல்லை முடிஞ்சதா? நான் வீடு கட்டணுமாண்ணா?
இது முடிச்சுட்டேன் முடிச்சிட்டேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறை குறையாக இருக்குது, அமௌண்ட் பிரச்சனை எல்லாம் அப்படியே நிற்கிது.
முடிச்சிட்டீங்க. ஆ ஆ ஆ. ம்.
இது நம்மளால் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே செஞ்சுக்கிறது.
சாப்பாடெலாம் ரேஷன் அரிசி மாதிரியா இல்லை நீங்கள் விளை வச்சுக்கிறீங்களாண்ணா உணவுலாம்?
என் வாழ்க்கையெல்லாம் என் வாழ்க்கையே ரேஷன் அரிசி தவிர வேறு எதுவும் இல்லை.
ம். நீங்கள் முற்காலத்தில் உங்கள் அப்பா அம்மா காலத்துலேயும் ரேஷன்.
அப்பா அம்மா காலத்துலலாம் ரேஷன் அரிசி இல்லை.
ம். அப்போ
காட்டில் அப்போல்லாம் வந்து சிறுதானியம், கம்பு, சோளம், ராகி அதெல்லாம் அப்பா அம்மா காலத்தில் இருந்துச்சு.
ஓ ஆ.
என்ன விவரம் தெரிஞ்சு நானாக விவசாயம் பண்ண ஆரம்பித்ததுக்கு பிறகு ஃபுல்லாக ரேஷன் அரிசி தான்.
ம். ம்.
சந்தர்ப்ப சூழ்நிலை பல பிரச்சனை.
ம்.
வீட்டு அம்மாவுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடும்.
ம். ம்.
அதே ஒரு பத்து வருஷத்து வாழ்க்கை வேஸ்ட்டாக போயிடுச்சு. அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் அவங்களோட போராடுறதே, ஹாஸ்பிட்டல் போகிறதே என் வாழ்க்கையை போச்சு. சம்பாரித்து ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
கடன் அதிகரித்து நல்லா வந்து ரெண்டு மூணு ஏக்கர் காடை விற்று விட்டேன்.
ம்.
வாழ்க்கையே ரொம்ப வெறுத்து போச்சு.
ம்.
வெறுத்து வாழ்ந்துட்டுருக்கிறேன்.
ம்.
நானும் இப்போ போகாத பேங்க்கில் எல்லாம் போய் கேட்டு கேட்டு பார்த்துட்டு பல கா மாதம் மாதம் நீ இப்போ வரவு செலவு பண்ணுப்பான்னா நமக்கு வரவு செலவு பண்ணுற அளவுக்கு வருமானம் இருந்தால் நாம் ஏன் போய் இங்கேருந்து அரூர் பேங்க்குக்கு போய் காசு போட்டு காசு எடுத்து செலவு பண்ணுற அளவுக்கு இருந்தால் நாம் எதுக்கு வந்து பேங்க்குக்கு லோன் தேடி போகிறோம்?
ம்.
இப்படி தான் போயிட்டுருக்குது வாழ்க்கை.
பசங்க எல்லாருமே படிக்கிறாங்களாண்ணா?
ஆ படிக்குதுங்க.
உங்கள் அப்பா அம்மாலாம் இருக்காங்களாண்ணா?
அப்பா இல்லை, அம்மா இருக்காங்க.
ஆ. அவங்களும் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இதே ஊர் தான்.
ஆ இது எல்லாம் இதே ஏரியா.
ஆ. மற்றபடி இங்கே நல்லா விவசாயம்னா அந்த கிழங்கு மட்டும் தான் பண்ணுறீங்களாண்ணா?
இப்போ வந்து இந்த ரெண்டு மூணு வருஷமாக குச்சிக்கிழங்கு தான் போயிட்டுருக்குது.
இந்த பலா மரம் அந்த மாதிரிலாம் அதிகமாக இந்த ஏரியாவில் கிடையாதுங்களா?
ஒன்று ரெண்டு இருக்குது, அவ்வளோதான். ஒன்றும் பெருசாக இல்லை.
ஆ.
பலா மரம் புளிய மரம் ஒன்று ரெண்டு இருக்குது. ஒவ்வொருத்தர் தோட்டத்தில் இருக்கும், ஒவ்வொருத்தர் தோட்டத்தில் இருக்காது.
ஆ. இந்த காப்பி மிளகு அந்த மாதிரிலாம் விவசாயம் கிடையாதுங்க?
இருக்கும் அப்படி ஒன்று ரெண்டு, அவ்வளோதான். அதெல்லாம் இப்போ தான் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிக்கிட்டு வராங்க.
இங்கே மேலே பண்ணுறாங்களா?
இல்லை பெரிய லெவலில் இல்லை, எல்லாம் சிம்பிளாக பத்து மரம் இருபது மரம் வச்சு காப்பி இன்னும் இங்கே இல்லை, மிளகு வச்சுருக்காங்க.
ஆ. ம்.
இந்த செ சில்வர் ஓக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க ஃபாரஸ்ட்டில் சாகு மரம்.
ஆமாம், இந்த சவுக்கு மரம் கொடுத்துருக்காங்க. ஆ.
அதன் மூலம் இப்போ எல்லாம் வச்சுருக்காங்க.
ம் ம்.
இன்னும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் டெவலப்மெண்ட் இல்லை.
ம்.
இப்போ இந்த டிவிஎஸ் கம்பெனி வந்து கொஞ்சம் எடுத்திருக்காங்க தோட்டக்கலை. ஒரு மூணு வருஷம் பராமரிக்கிற திட்டம்.
ம் ம்.
மாஞ்செடியெல்லாம் கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓ, உங்களுக்கு இலவசமாக கொடுத்து
கொடுத்து அவங்க கூட இருந்து கொஞ்சம் பராமரிக்கிற மாதிரி ஆ
ஓ காட்டை உருவாக்குற மாதிரி நீங்கள் சொந்த நிலத்துல அதெல்லாம் வச்சு பயிர் பண்ணிக்கிற மாதிரி மர ஓ மரக்கன்று உரம் அந்த மாதிரி அவங்க ஃப்ரீயாக கொடுத்து பண்ணி உதவி பண்ணுறாங்க.
பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க கொஞ்சம் வழிகாட்டுதலாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆ பண்ணிகிட்டு இருக்காங்க.
நல்ல விஷயம்ண்ணா. இத்தனை வருஷமாக இருந்து இப்போ தான் ஒரு அளவுக்கு ஒரு வசதி வருது இந்த ஊரில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு ரோடே இப்போ தான் வந்திருக்கு, அதுவும் முழுசாக கூட வரல.
முழுசுன்னு வந்து சேரல.
இன்னும் உங்களுக்கு
இருக்க இருக்கிற ரோட்டுக்கு பஸ் வசதி கொடுத்துச்சுன்னா கவர்மெண்ட் பரவாயில்ல.
ம் ம்.
கவர்மெண்ட்டு திரும்பி பார்க்க மாட்டேது.
கொடுத்தா நீங்கள் வெளியில் வேலை வெட்டிக்கு போகலாம், நீங்கள் விளைவிக்கிற பொருளை கொண்டு போயிட்டு கொண்டு வரலாம்.
ஆ தூங்கி எந்திரிச்சு போயிட்டு வேலைக்கு போயிட்டு மறுபடியும் கீழே சாயந்தரம் வந்துடலாம் வீட்டுக்கு.
ம். இப்போ நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்கன்னா மார்க்கெட்டுக்கு காலைல நேரமாக கொண்டு போகலாம், கொண்டு வரலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ம் ரொம்ப கஷ்டம்.
உங்களுக்கு ஒரு பஸ்ஸு வந்தால் உங்களுக்கு பா ஓரளவுக்கு வருமானம், உங்களுக்கு தொழில் பெருகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆனால் ம்.
கண்டிப்பாக இப்போ இருக்கிறது மெயின் பிரச்சனை அதான்.
ம்.
எல்லாத்தையும் பாதிக்குது. டிரான்ஸ்போர்ட் வசதி பாதிக்குது, பிள்ளைங்க படிப்பு பாதிக்குது, அன்றாட வேலைக்கு போகிறவங்களுக்கு பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் இன்றைக்கி இப்போ ஈஸியான வேலை தான்.
ம். ம்.
கவர்மெண்ட்டு பார்த்து மனசை வச்சா ஒரு பஸ்ஸு விடலாம். ஆனால் யாரும் அதை கேர் எடுத்துக்கல.
என்ன காரணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க இந்த கிராமத்துக்கு பஸ் வராததுக்கு? ஏதாவது ரோடு சரியில்லையா? இல்லை ஏன்னா ஒரு சில இடத்துல ரோ
ரோடெல்லாம் க ரோடெல்லாம் காரணம் இல்லைங்க. இதோட பயங்கரமான ரோடெல்லாம் போகுது வண்டி.
ஆ.
யாரும் அரசியல்வாதியும் அரசாங்க அதிகாரியும் கண்டுக்கல.
ம்.
மக்கள் எப்படியோ போகிறாங்க அப்படின்ற மாதிரி வாழ்ந்துட்டுருக்காங்க. இதான் உண்மை.
ம்.
இப்போ ஒரு டைம் ஒரு ஆஃபீஸுக்கு போகிறான்னா மக்களுக்கு ஆயிரம் ஐநூறு செலவு தான். சும்மா யாரும் போக முடியாது.
கண்டிப்பாக
எத்தனை முறை போவாங்க மக்களும்? போடான்னு அப்படியே கிடக்கிறதா சலிச்சு போய் கிராம மக்களும் கிடக்கிறது தான்.
கேட்டு கேட்டு சலிச்சு போய் விட்டுட்டாங்க.
கூட
துணை சுகாதார நிலையம் வேணும்னு பல முறை கேட்டு பார்த்தாச்சு, பல முறை விண்ணப்பம் கொடுத்து பார்த்தாச்சு, எம்பிக்கிட்டே கேட்டு பார்த்துட்டோம்.
ம். ம், ம்.
ஓட்டு கேட்குறதுக்கு ஒரு நாள் வராங்க, அடுத்த நாள் அரசியல்வாதிங்க எங்கே போகிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
ம். இப்போ நான் மற்ற மலை கிராமங்களில் பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு கடி இதெல்லாம் வந்து அவங்களே வந்து பாடம் போட்டுக்கிறாங்கல்ல, அதேமாதிரி இங்கேயும் அந்த மலைமுறை இருக்கா?
ஆ இருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் வைத்தியர் இருக்காங்க.
இன்னுமே அதை ஃபா ஃபாலோ பண்ணுறாங்க.
ஆ ஃபாலோ பண்ணுறாங்க, இருக்காங்க.
ஆ. அது உண்மைதானா? நான் நிஜமாவே அந்த மாதிரி பாடம் போட்டால் க்யூர் ஆகிடுதுங்களா?
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
ஆ. ஆ.
அது முன்னோர்கள் சித்தர் காலத்திலிருந்து பாரம்பரியமாக அந்த வாய்ப்பு இருக்குது,
ம், ம். ம். எப்படிப்பட்ட விஷக்கடியாக இருந்தாலும் சரியாயிடுது.
சரி செய்ய வாய்ப்பு இருக்குது. அது ஒரு குறிப்பிட்ட டைமு, அதாவது இவ்வளோ நேரம் அப்படின்ற மாதிரி அந்த டைமுக்குள்ளே வந்து மருந்து முதலுதவி கொடுத்துடணும்.
ம், ம். ம், ம்.
மூலிகை கொடுத்துட்டு பிறகு பாடம் போட்டாங்கன்னா கிளியர் ஆகிடும், கிளியர் ஆகிடும்.
ம், ம். ம், ம். சாத்தியம்தான் அது. ஆ.
சாத்தியம்தான்.
எந்த ஒரு மூலிகை இல்லாமல் வெறும் மந்திரம் மூலியமாகவே.
மந்திரமாகவும் போடுறாங்க, மூலிகையும் கொடுப்பாங்க.
ஓ! ஆ.
மந்திரத்தின் சார்பாகவும் சரி பண்ணிடுறாங்க, மருந்தும் கொடுக்குறாங்க, மூலிகையும் கொடுக்குறாங்க.
ம், ம். ம்.
வாய்ப்பு இருக்குது.
பக்கத்தில் இந்த மாதிரி இந்த மற்ற மலை கிராமங்கள் இருக்காண்ணா? இதே மாதிரி வேறு கிராமங்கள் ஏதாவது இங்கே பக்கத்தில் இருக்கா?
பக்கத்தில் என்ன இப்போ அதான் இங்கேருந்து போனால் அப்புறம் அந்தாண்ட sitheri
ம். அண்ணா sitheri ரோடு டெவலப்பான ஏரியா தானே?
ஓரளவுக்கு சுமாராக இருக்குது.
ஓ! அதுக்கு நடுவில் இந்த மாதிரி ரொம்ப பின்தங்கிய மலை கிராமங்கள் ஏதாவது இருக்கா அந்த பக்கம்?
இருக்குது, கிராமம் இருக்குது, கல்நாடு இருக்குது, எருமைக்கடை இருக்குது, சக்கல்தாம்பு. sitheri பஞ்சாயத்துக்கு உட்பட்டு அறுபத்தி நாலு கிராமம்,
அடேங்கப்பா! இந்த மலையில் மட்டும்.
ஒரே பஞ்சாயத்து மட்டும் அறுபத்தி நாலு கிராமம்.
ஆ.
அதில் இந்த சேலூர் அம்மாபாளையம் தெரியுங்களா?
இல்லை, நான் இப்படி வந்தேன். ஆலாங்கடை இருக்குல்ல, ஆலாங்கடை வழியாக வந்து இப்படி வந்துட்டேன்.
ஆமாம், இந்த வழியில் வந்துட்டீங்க. அதில் ரெண்டு கிலோமீட்டர், அந்த ரெண்டு கிலோமீட்டர் மண் சாலை இது வரைக்கும் கேட்குறேன் நாங்கள் ஜனங்க. அதில் தான் டெய்லியும் ஓரி ஆடிக்கிட்டு இருக்கிறோம்.
அதுதாண்ணா பயங்கரமான மோசமான இருக்குது. அது போ
கையெல்லாம் வலிக்குது, வேலைக்கு கூட போக முடியல.
அந்த சாலை போட்டால் நீங்கள் வந்து தும்பலுக்கு ஈஸியாக போயிடலாம், ஷார்ட்கட்டு.
அந்த அந்த ரெண்டு கிலோ போ மீட்டர் போட்ட அந்த போட்டாங்கன்னா ஏழே கிலோமீட்டர் தான் இங்கேருந்து அங்கே தும்பல் போகிறதுக்கு.
ஆ. தும்பலுக்கு இப்போ நீங்கள் எப்படி போகணும்? இருபத்தஞ்சு கிலோமீட்டர் சுற்றிட்டு.
இருபத்தஞ்சி கிலோமீட்டர் சுற்றி தான் தும்பல் போகணும், அம்மாபாளையம் வழியாக, மாங்காடை வழியாக.
அடேங்கப்பா!
இங்கேருந்து இங்கேருந்து இப்படியே போயிட்டு மாங்காடை போய் சேலூர் அம்மாபாளையம் போய் தும்பல் வரணும்.
ஆ. ம்.
இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு மேலே தான் வரும்.
இப்படி போட்டால் உங்களுக்கு ஏழே கிலோமீட்டர் தான்.
ஆமாம்,
அதில் தான் வந்தேன். எனக்கே வரும்போது முடிய சுத்தமாக முடியல என்னால். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன்.
கேட்டு சலிச்சு போச்சு. ஆனால் இவர் எடப்பாடி பழனிசாமி க கடைசி ஃபைனலில் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு.
ம், ம்.
அவருக்கு ஒரு நன்றி சொல்லணும்.
ம்,
முதலமைச்சரே இருந்திருந்தாரா இதெல்லாம் எங்களுக்கு கிடைச்சிருக்காது.
ம்.
ஆனால் ஆலாங்கடைக்கு அந்த தும்பலுக்கு அந்த ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
அது கொஞ்சமாக ஃபைனலில் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு.
அவ்வளோதான் வரும். ம், ம். முக்கால்வாசி ரோடு போட்டு முடிச்சிட்டாங்க. இந்த இடப்பட்ட ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் மட்டும்தான் போடாமல் இருக்குது.
ஆ அந்த ரெண்டே கிலோமீட்டர் தான். இப்போ இந்த கோவிந்தங்கடை வரைக்கும் போடுற ரோடு பார்டர் கொண்டு போய் விட்டுட்டோம்.
ம்.
அங்கேருந்து வந்த ரோடு ஆலாங்கடையில் நிற்கிது.
ம், ம்.
அந்த ஆலாங்கடை பஞ்சாயத்துக்குள்ளேயும் ஆலாங்கடை டு கோவிந்தங்கடைக்கு இடையில வந்து ஒரு மூணு கிலோமீட்டர்.
ம்.
அது கொஞ்சமும் வாய்ப்பு கிடைச்சதுன்னா மக்களுக்கு போக்குவரத்துக்கு ஈஸியாக இருக்கும்.
ரொம்ப பக்கம். உங்களுக்கு எவ்வளோ டைம் மீதி ஆகுது, எவ்வளோ செலவு மீதி ஆகுது.
ஆமாம், ரொம்ப கஷ்டம்.
ம், ம்.
பைக் உடம்பு சரியில்லைன்னா பைக்கை வச்சு கொண்டு போய் தும்பல் கொண்டு போய் ட்ராப் பண்ணால் தான், ஹாஸ்பிட்டல் பார்த்தா தான்.
ம்.
இதுதான் வாழ்க்கை.
தும்பல்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போகணும் இங்கேருந்து. உடம்பு காய்ச்சல்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போகணும்.
போனால் தான் போனால் தான்.
வேறு வாய்ப்பே இல்லை.
ம். ரொம்ப கொடுமையான விஷயம்ண்ணா.
இப்போது கோவிந்தங்கடை மோட்டோளவு மண்ணூர்லேயே மூணு கிராமமாக இருக்குது. நடுமண்ணூர், தாழ்மண்ணூர், மேல்மண்ணூர், கொணசேடு, நடுகொல்லை, இப்படி ஏழு ரெண்டு ஒம்பது கிராமம் இந்த மண்ணூர் சார்ந்து மட்டுமே இருக்குது.
ம் ம்.
குறைஞ்சது ஒரு ஐநூறு குடும்பத்துக்கு மேலே தான் இருக்கும்.
ம் ம்.
இவ்வளோ ஏரியாவுக்கு ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் கொடுங்க அப்படின்னு கேட்டு பல வருஷம் ஆகிப்போச்சு.
கிட்டத்தட்ட ஐநூறு குடும்பம்னா ஒரு குடும்பத்துக்கு நாலு பேர்னா ரெண்டாயிரம் மக்களுக்கு வாய்ப்பு இல்லை.
ம், வாய்ப்பு இருக்குது.
அதாவது இந்த வசதி இல்லாமல் இருக்குது.
ஆமாம், ஒரு ரேஷன் கடையே நடமாட வண்டி வண்டி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். ஓ, நிரந்தரமான கடை கிடையாது.
இரநூறு அட்டைக்கு மேலே இருக்குது ரேஷன் கார்டு.
ம் ம்
ரெண்டு இரநூறு சில்லறை இருக்குது, இரநூத்தி எழுபதா எவ்வளோன்னு சொன்னாங்க, அது சரியாக எனக்கு தெரியல.
ம் ம் ம்
ஆனால் இரநூத்தி ஐம்பதுக்கு மேலே கார்டு இருக்குது.
ம்
அதுவே ஒரு நிரந்தரமான கடை வேணும்னு கேட்குறேன், கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம். இந்த நிலமையில தான் இருக்குது இப்போ தமிழ்நாடு.
ரொம்ப படுமோசங்க.
ஆ.
அதாவது என்ன, அதிகாரிங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பக்கத்தில் நம்ம சலுகை கொடுத்துட்டு போய் பார்வையிட்டு வந்துடணும், தூரமாக கொடுத்தா ஏன் நாம் எப்படி போய் பார்க்குறது அப்படி யோசிக்கிறாங்க.
ம்.
இதுதான் உண்மை.
ம் ம். ம்.
பேங்க்கில் போய் லோனு கேட்டால் மேனேஜர் சொல்கிறாரு, மலைக்கு கொடுத்துட்டு நம்ம எப்படிப்பா ஏதாவது கட்டலைன்னா போய் பார்க்குறது, நம்ம எப்படிப்பா அந்த ஏரியாவை போய் பார்க்குறது, அதனால் பக்கமாக கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்போ இந்த முறை வந்த பஞ்சாயத்து தலைவர் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, எங்கள் பஞ்சாயத்துக்கு ஓரளவுக்கு வேலை செஞ்சுருக்காரு.
ம். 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 ம்.
அடுத்த முறை வர்றவங்க யார் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு தெரில.
<laughs>
இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் இந்த ரோடெல்லாம் இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன ரோடெல்லாம் செஞ்சு கொடுத்து தண்ணி வசதி கொஞ்சம் செஞ்சு கொடுத்தாங்கன்னா, மெயினாக பஸ் வசதி தான்.
ம். ம். அதான் பஸ் இருந்தால் உங்களுக்கு.
திரும்ப திரும்ப மெயினாக பஸ் வசதி இருந்தால் மக்கள் அன்றாட கூலி வேலைக்கு போய் கூட செஞ்சுக்குவாங்க. ஆனால் இதை செய்ய மாட்றாங்க. இது எனக்கு தெரிஞ்சு பெருசாக தெரியல. கவர்மெண்ட் பார்த்து நினச்சா, அதிகாரி பார்த்து நினச்சா டெப்போவுக்கு பேசி உடனே வண்டி அனுப்பலாம். ஆனால் அரசியல்வாதிகளும் அதிகாரியும் இதை என்ன காரணத்துக்காக நிறுத்தி வச்சுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
எங்களுக்கு முக்கியமான கோரிக்கை பஸ் வசதி வந்தால் அவங்கவுங்க உழைப்பில் அவங்கவுங்க பொழைச்சிக்குவாங்க.
ம்.
அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்கவுங்க பூர்த்தி ஆகிற அளவுக்கு அரசாங்கம் செய்ய முடியலன்னா கூட ஊருக்கு ஒரு பஸ்ஸு விட்டுட்டு இருந்தாலே பிள்ளைங்க படிக்கிறதுக்கும் போக்குவரத்து வேலைக்கு வெட்டிக்கு போகிறதுக்கு மார்க்கெட்டு ட்ராவல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
கொடுக்கலாம்ண்ணா, எவ்வளவோ இலவச பஸ் கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக.
ஒரு கிராமத்துக்கு ஒரு பஸ் கொடுக்குறது என்ன போய் குறைஞ்சிட போகுது? ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் என்ன காரணம்னு தெரியல. இந்த மாதிரி நிறைய கிராமங்கள் கொடுக்காம இருக்காங்க. ஏன் நெய்யமலைக்கு கிட்டத்தட்ட ஆறு ஆயிரம் குடும்பத்துக்கு மேலே இருக்குது. நெய்யமலைக்கு இன்னும் பஸ்ஸு கிடையாது.
அது கூட ரோடு சரியில்லைங்க.
இல்லை, ரோடு போட்டாங்க இப்போ.
ரோடு போட்டால் கூடமே அது கூட பார்த்தீங்கன்னா டர்ன் அதிகமாக இருக்குது, கடுமையாக இருக்குது.
ஆமாம், கொஞ்சம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது கூட காரணம் சொல்லலாம், என்னப்பா ரோடுக்கு இதாகுதுன்னு சொல்லிட்டு வண்டிக்காரங்க.
ம் ம்.
இந்த ரோடெல்லாம் நீங்கள் வேணா போகும்போது இப்படியே கூட போங்க, கொஞ்சம் இருபது கிலோமீட்டர் தான் இருந்தாலும் நீங்கள் அப்படியே மாங்காடு வழியாக போங்க.
ம் ம். இல்லை போயிருக்கேன், அந்த வழியாக வந்துருக்கேன். sitheri போயிருக்கேன், ஒரு டைம் போயிருக்கேன்.
வந்துருக்கீங்களா? ரோடு நல்லா இருக்குதுல்ல?
ஆ ரோடு நல்லா அகலம் சூப்பராக இருக்கும். பெருசாக டேப்பராக ரோடு கூட ஒன்றும் இருக்காது, நீட்டாக தான் இருக்கும்.
பிபிஎஸ் கம்பெனிக்காரங்க தான் போட்டாங்க. ரோடெல்லாம் நல்லா இருக்குது. ஒரே ஒரு இடத்துல தான் கொஞ்சுது.
ம்.
எவ்வளோ கொடுமையான ரோடெல்லாம் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். கல்வராயன் மலையிலலாம் எவ்வளோ பெரிய இடத்துலலாம் ரோடு போட்டு வச்சுருக்காங்க.
ம். ஆமாம்.
இப்போ இந்த விழுப்புரத்துக்கு போகுது ஒரு ரோடு, இது பருவத்து வழியே என்னமோ வெள்ளிமலை தாண்டி இப்படி ஒரு ரோடு ஒன்று கீழே போகுது கள்ளக்குறிச்சி
ம். ஓ! ஆ, ஆ.
கரும்புத்துறையிலேருந்து அப்படியே கீழே ஒரு ரோடு போகுது.
ஆமாம், கள்ளக்குறிச்சிக்கு போகும்.
அந்த ரோடெல்லாம் பார்த்தோம்னா எவ்வளோ கொடுமையாக இருக்குது. அதுவும் ஒரு இடத்துல பாறையை வெட்டி எடுத்து ரோடு போட்டுட்டு போயிருக்காங்க.
ம், ம். <laughs>
ஆனால் இவ்வளோ சாதாரண ரோட்டுக்கு ஒரு பஸ் விடுறதுக்கு கவர்மெண்ட்டு யோசிக்குது. என்ன காரணம்னு தெரில, பார்க்கலாம். மக்கள் ஒற்றுமை இல்லாதவன் எனக்கு தெரிஞ்சு.
ம்.
மக்கள் ஒற்றுமையாக இருந்தால் அரசியல்வாதிங்க வரும்போது ஒருத்தர் கூட ஓட்டு போடாத இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்க வேண்டிய கிடை சலுகை கிடைக்கும்.
செஞ்சு தானே ஆகணும் அப்புறம். வேறு வழி இல்லைல்ல உங்களுக்கு.
அதுதான் உண்மை.
ம்.